வணக்கம். Aarivu Oru Sakthi. உங்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த வரவேற்பு. ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்களையே ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் உடலை நீங்கள் உண்மையிலேயே அறிந்திருக்கிறீர்களா? உங்கள் ஒவ்வொரு எண்ணத்திற்கும், ஒவ்வொரு உணர்விற்கும், ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சியாக இருக்கும் அந்த உடலை, அதன் பேசாத மொழியை கேட்க நீங்கள் எப்போதாவது முயற்சி செய்திருக்கிறீர்களா? அது சோர்வடையும் போது, அது நோய்வாய்ப்படும் போது, அது உங்களிடம் என்ன சொல்ல விரும்புகிறது? நமது சனாதன தர்மம் கூறுகிறது, ஷரீரம் மாத்யம் கலு தர்ம சாதனாம். அதாவது இந்த உடல்தான் அனைத்து தர்மங்களையும் நிலைநிறுத்துவதற்கான முதல் மற்றும் மிக முக்கியமான சாதனம். ஒரு ஆரோக்கியமற்ற, பலவீனமான மற்றும் நச்சுகள் நிறைந்த உடலில் கடவுள் வசிக்க முடியாது, உலக இன்பங்களையும் அனுபவிக்க முடியாது. ஆனால் இன்றைய பரபரப்பான உலகில் நாம் நம் கோவில் போன்ற இந்த உடலில் எத்தனை நச்சுகளையும் அசுத்தங்களையும் நிரப்பி வருகிறோம். நம் உணவு, நம் காற்று, நம் நீர், ஏன் நம் எண்ணங்கள் கூட அசுத்தமாகிவிட்டன. இதன் விளைவாக இளம் வயதிலேயே நரைத்த முடி, வளைந்த முதுகு, முகத்தில் ஒருவித விரக்தி மற்றும் காலை எழுந்தவுடன் நம்மை ஆட்கொள்ளும் ஒரு முடிவில்லாத சோர்வு. ஆனால் உங்கள் சமையலறையில், உங்கள் முன்னோர்களின் ஞான பொக்கிஷத்தில் உங்கள் உடலை முழுமையாக மாற்றியமைக்கக்கூடிய ஒரு தெய்வீக ரகசியம் மறைந்திருக்கிறது என்று நாங்கள் சொன்னால் என்ன ஆகும்? அது அமிர்தத்திற்கு நிகரான ஒரு அற்புதமான கலவை. உங்கள் இரத்தத்தின் ஒவ்வொரு துளியையும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. உங்கள் தமனிகளில் படிந்திருக்கும் அசுத்தங்களை கரைக்கக்கூடிய ஒரு பொருள். நீங்கள் இதுவரை உணர்ந்திராத ஒரு ஆற்றல் எரிமலையை உங்கள் உள்ளே தூண்டக்கூடிய ஒன்று. இது ஒரு விலை உயர்ந்த மருந்தல்ல, இது ஒரு சிக்கலான செயல்முறை அல்ல. இது இயற்கையின் இரண்டு சாதாரணமான ஆனால் சக்தி வாய்ந்த வரங்கள். ஒன்று, அதன் காரத்தன்மை மற்றும் அற்புதமான மருத்துவ குணங்களுக்காக புகழ் பெற்றது. நமது சாஸ்திரங்களில் ரசோன் என்று அழைக்கப்படுகிறது. மற்றொன்று அதன் இனிப்பு மற்றும் உயிர் தரும் ஆற்றலுக்காக அறியப்படுகிறது. அதை நாம் வெல்லம் என்று அழைக்கிறோம். ஆம், பூண்டு மற்றும் வெல்லம். இது கேட்பதற்கு மிகவும் சாதாரணமாக இருக்கிறது அல்லவா? ஆனால் சற்று நிறுத்துங்கள். இன்று Aarivu Oru Sakthi என்ற இந்த நிகழ்ச்சி இந்த சாதாரணமாக தோற்றமளிக்கும் கலவையின் பின்னால் மறைந்திருக்கும் 10 அசாதாரணமான, 10 அற்புத மற்றும் 10 அற்புதமான நன்மைகளின் பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். இவற்றை அறிந்த பிறகு உங்கள் வாழ்க்கை முன்பு போலிருக்காது. இது வெறும் தகவல் அல்ல, இது ஒரு அனுபவம். உங்கள் உடலின் இழந்த சக்தியை மீண்டும் உங்களுக்கு கொண்டு வரும் ஒரு அனுபவம். எனவே எங்களுடன் இறுதி வரை இணைந்திருங்கள். ஏனெனில் இந்த அறிவு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினரின் வாழ்க்கையையும் மாற்றும் திறன் கொண்டது. இந்த மர்மமான பயணத்தை தொடங்குவோம். இந்த தெய்வீக கலவையை நீங்கள் உட்கொள்ளும் முதல் காலை பொழுதை கற்பனை செய்து பாருங்கள். சூரியனின் முதல் கதிர்களுடன் நீங்கள் வெறும் வயிற்றில் 1 அல்லது 2 பூண்டு பற்களை அரைத்து சிறிது வெல்லத்துடன் கலந்து சாப்பிடும்போது உங்கள் உடலுக்குள் என்ன நடக்கும்?
நிகழும் முதல் மற்றும் மிகப்பெரிய அதிசயம் உங்கள் உடலை சுத்திகரிப்பது. பல ஆண்டுகளாக உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு உள் சுத்தம். முதல் நன்மை, உடல் நச்சுத்தன்மை நீக்கம், ஒரு உள் கங்கா ஸ்நானம்.
நம் உடல் ஒரு வீட்டை போன்றது. நமது நரம்புகள், நமது தமனிகள் அந்த வீட்டின் வடிகால்கள். காலப்போக்கில் தவறான உணவுப் பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை காரணமாக இந்த வடிகால்களில் அசுத்தங்கள், ஆயுர்வேதத்தில் ஆம் அல்லது விஷம் என்று அழைக்கப்படுவது, குவியத் தொடங்குகிறது. இந்த நச்சுதான் நமது சோம்பல், நமது நோய்கள், நமது விரக்தி ஆகியவற்றின் முக்கிய காரணம். இது இரத்தத்தில் கலந்து உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் அடைந்து உள்ளே இருந்து அதை பலவீனப்படுத்துகிறது. பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த இந்த கலவை உங்கள் வயிற்றை அடைந்தவுடன் பூண்டு அதன் காரமான மற்றும் சூடான தன்மையால் ஒரு போர்வீரனைப் போல செயல்படத் தொடங்குகிறது. அதிலுள்ள அலிசின் என்ற பொருள் ஒரு சக்தி வாய்ந்த துடைப்பம் போல செயல்படுகிறது. இது பல ஆண்டுகளாக குடலின் சுவர்களில் ஒட்டிக்கொண்டிருக்கும் அந்த கழிவுகளையும் நச்சுக்களையும் சுரண்டி வெளியேற்றத் தொடங்குகிறது. இது உங்கள் இரத்தத்தில் நுழைந்து உங்களை உள்ளே இருந்து நோய்வாய்ப்படுத்தும் தீங்கு விளைவிக்கும் கிருமிகளையும் பாக்டீரியாக்களையும் அழிக்கிறது. மற்றும் வெல்லம், வெல்லம் இங்கே ஒரு உதவியாளரின் பங்கை வகிக்கிறது. இது பூண்டின் வெப்பத்தை சமன் செய்கிறது மற்றும் அதன் இயற்கையான இனிப்பு மற்றும் இரும்புச் சத்துடன் உடலுக்கு சக்தியை அளிக்கிறது. வெல்லம் இரத்தத்தை அதிகரிப்பதிலும் கல்லீரலை சுத்தப்பாய்த்துவதிலும் ஒரு அற்புதமான பங்கை வகிக்கிறது. கல்லீரல் சுத்தமாக இருக்கும்போது முழு உடலும் தானாகவே சுத்தமாகத் தொடங்குகிறது. இதை இப்படி புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் என்ற கோவிலுக்குள் ஒரு மகா யாகம் நடத்துவது போல. பூண்டு அந்த யாகத்தின் நெருப்பு. அது அனைத்து அசுத்தங்களையும் எரித்து சாம்பலாக்குகிறது. மேலும் வெல்லம் அந்த நெருப்பிற்கு பலமளித்து சூழலை அமைதிப்படுத்தும் நெய். சில வாரங்கள் தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் உங்கள் உடலில் ஒரு அருமையான லேசாய தன்மை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் தோலில் ஒரு புதிய பொலிவு தெரியும். ஏனென்றால் இரத்தம் சுத்தமாக இருக்கும்போது அதன் பிரகாசம் உங்கள் முகத்தில் நிச்சயம் தெரியும். இது ஒரு நன்மை மட்டுமல்ல, இது மற்ற அனைத்து நன்மைகளுக்கும் ஒரு அடிப்படை, அவற்றின் அஸ்திவாரம். இரண்டாவது நன்மை, ஆற்றலின் வரம்பற்ற ஆதாரம், சோம்பல் மீது வெற்றி. இது உங்களுக்கு நடக்கிறதா? 8 மணி நேரம் தூங்கிய பிறகும் நீங்கள் எழுந்திருக்கும் போது உங்கள் உடலில் உயிர் இருப்பதில்லை. படுக்கையை விட்டு எழுந்திருக்க மனமில்லை. நீங்கள் இரவு முழுவதும் ஓய்வடையவில்லை, மாறாக ஒரு போர் செய்தது போல உணர்கிறீர்கள். நாள் முழுவதும் உடல் சோர்வாகவும் மனம் கவலையாகவும் இருக்கிறது. தேநீர் மற்றும் காப்பியின் உதவியுடன் உங்கள் நாளை நகர்த்த முயற்சிக்கிறீர்கள். ஆனால் வாழ்க்கையில் உற்சாகத்தை நிரப்பும் ஆற்றலை எங்கிருந்து கொண்டு வருவது? இந்த ஆற்றல் வெளியிலிருந்து வருவதில்லை, அது உங்களுக்குள்தான் இருக்கிறது. ஆனால் அது உறங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் சேர்த்துள்ள நச்சுக்களின் போர்வைக்கு அடியில் புதைந்திருக்கிறது.
உங்கள் உடலை உள்நாட்டில் சுத்தம் செய்யும்போது உங்கள் ஆற்றல் மட்டம் இயற்கையாகவே அதிகரிக்கத் தொடங்குகிறது. பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த இந்த கலவை இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் ஆற்றலை எழுப்புவதற்கான திறவுகோல். எப்படி?
வெல்லம் சர்க்கரையின் சுத்திகரிக்கப்படாத மற்றும் தூய வடிவம். இது உங்கள் உடலுக்கு உடனடியாக ஆனால் நிலையான ஆற்றலை வழங்குகிறது. இது தேநீர் அல்லது சர்க்கரையிலிருந்து கிடைக்கும் செயற்கை ஆற்றல் போன்றது அல்ல. அது எவ்வளவு வேகமாக வருகிறதோ அவ்வளவு வேகமாக போய்விடும். உங்களை முன்பை விட சோர்வாக விட்டுவிடும். வெல்லத்தின் ஆற்றல் மெதுவாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும். மறுபுறம், பூண்டு உங்கள் வளர்சிதை மாற்றத்தின் வேகத்தை அதிகரிக்கிறது. இதன் பொருள், உங்கள் உடல் உணவை மிகவும் திறமையாக ஆற்றலாக மாற்றத் தொடங்குகிறது. உங்கள் உணவு ஜீரணமாகிறது, அழுகுவதில்லை. உணவு ஜீரணமானால் அதிலிருந்து சாறு உருவாகும். சாற்றிலிருந்து இரத்தம் உருவாகும். இரத்தத்திலிருந்து உங்கள் கண்களிலும் உங்கள் நடையிலும் உங்கள் ஒவ்வொரு செயலிலும் தோன்றும் அந்த சக்தி மற்றும் ஒளி பிறக்கும். நீங்கள் இந்த கலவையை உட்கொள்ளத் தொடங்கும்போது சில நாட்களிலேயே காலை சோர்வு மறைந்துவிட்டதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் ஒரு புதிய உற்சாகத்துடன் படுக்கையிலிருந்து எழுந்திருப்பீர்கள். நாள் முழுவதும் வேலை செய்த பிறகும் மாலையில் நீங்கள் சோர்வாக இல்லாமல் திருப்தியாக உணர்வீர்கள். இது நமது முன்னோர்களிடமிருந்த இயற்கையான ஆற்றல். அவர்கள் மைல் கணக்கில் நடந்தனர் மற்றும் மலை போன்ற கடின உழைப்பை செய்தனர். ஆனாலும் அவர்கள் முகத்தில் சோர்வு இருக்காது, ஆனால் ஒரு பிரகாசம் இருந்தது. மூன்றாவது நன்மை, இதயத்தின் அசைக்க முடியாத கவசம், தமனிகளின் பாதுகாவலன். நமது இதயம் இரத்தம் பம்பு செய்யும் ஒரு உறுப்பு மட்டுமல்ல, இது உணர்வுகளின் மையம். அன்பு, இரக்கம், பயம், கோபம் அனைத்தும் இங்கிருந்துதான் உருவாகின்றன. இதயம் ஆரோக்கியமாக இருக்கும்போது நமது மனமும் அமைதியாகவும் நிலையானதாகவும் இருக்கும். ஆனால் இன்றைய மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை முறை மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவு நமது இதயத்தை மிகப்பெரிய எதிரியாக மாற்றியுள்ளது. மெழுகு போன்ற ஒரு பொருள் கொலஸ்ட்ரால் எனப்படும் படிப்படியாக நமது தமனிகளில் குவிகிறது. இது நமது இரத்த நாளங்களை குறுகலாக்குகிறது. இதன் காரணமாக இரத்தம் அனுப்புவதற்கு இதயம் கூடுதல் பலத்தை பயன்படுத்த வேண்டியுள்ளது. இதைத்தான் நாம் உயர் இரத்த அழுத்தம் என்று அழைக்கிறோம். மேலும் இந்த அடைப்பு அதிகரிக்கும் போது அதன் விளைவு மாரடைப்பு அல்லது ஹார்ட் அட்டாக் வடிவில் வெளிப்படுகிறது. இங்கு பூண்டு ஒரு தேவதூதராக வருகிறது. பூண்டில் இரத்தத்தை மெலிதாக்கும் இயற்கையான பண்புகள் உள்ளன என்பதை அறிவியலும் ஒப்புக்கொள்கிறது. இது ஒரு காந்தம் போல தமனிகளில் படிந்திருக்கும் கெட்ட கொலஸ்ட்ரால் LDL ஐ ஈர்க்கிறது மற்றும் நல்ல கொலஸ்ட்ரால் HDL ஐ அதிகரிக்கிறது. இது மாரடைப்புக்கு முக்கிய காரணமான இரத்த கட்டிகள் உருவாவதை தடுக்கிறது. மேலும் வெல்லத்தில் காணப்படும் பொட்டாசியம் இதய ஆரோக்கியத்திற்கு ஒரு வரம். இது உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. பூண்டு மற்றும் வெல்லம் ஒன்றாக இணையும் போது அவை உங்கள் இதயத்திற்கும் உங்கள் தமனிகளுக்கும் ஒரு பாதுகாப்பு
ஒரு அசைக்க முடியாத கவசத்தை உருவாக்குகின்றன. அதை நோய்கள் உடைப்பது மிகவும் கடினம். இது உங்கள் வாழ்க்கையின் இதயத் துடிப்பை பாதுகாக்க ஒரு உறுதியான மற்றும் எளிமையான வழி. இது உங்கள் இதயத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருப்பதற்கு தேவையான சக்தியை அளிக்கிறது. நான்காவது நன்மை, மூட்டு வலியின் முடிவு, வாத நோய்களை நீக்குதல். எழுந்திருக்கும் போதும் உட்காரும் போதும் நடக்கும் போதும் முழங்கால்களிலும் மூட்டுகளிலும் ஏற்படும் வலி, இது வாழ்க்கையின் வேகத்தை நிறுத்திவிடும் ஒரு வலி.
ஆயுர்வேதத்தின்படி உடலில் ஏற்படும் 80% வலிகளுக்கு வாததோஷம் அதிகரிப்பதே காரணம். உடலில் காற்று அதிகரிக்கும் போது அது மூட்டுகளுக்குச் சென்று அங்குள்ள திரவத்தை, லூப்ரிகண்ட் ஐ உலர வைக்கிறது. இதன் விளைவாக எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உரசி தாங்க முடியாத வலியை ஏற்படுத்துகிறது. பூண்டு அதன் சூடான மற்றும் மென்மையான பண்புகள் காரணமாக வாத தோஷத்தை குறைப்பதற்கு சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. அதன் வெப்பம் மூட்டுகளுக்குச் சென்று அங்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது, வீக்கத்தை குறைக்கிறது மற்றும் விரைப்பை நீக்குகிறது. இது ஒரு இயற்கையான வலி நிவாரணி போல செயல்படுகிறது, ஆனால் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல். அதனுடன் வெல்லம் சேரும்போது இந்த கலவை இன்னும் பயனுள்ளதாகிறது. வெல்லமும் சூடான தன்மையுடையது. இது உடலுக்கு உள்ளே இருந்து வலிமையை அளிக்கிறது. இதிலுள்ள கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இது மூட்டுகளுக்கு ஊட்டமளித்து அவற்றை வறண்டு போகாமல் பாதுகாக்கிறது. வெறும் வயிற்றில் பூண்டு மற்றும் வெல்லத்தை தொடர்ந்து உட்கொள்பவர்கள் தங்கள் மூட்டு வலி படிப்படியாக குறைந்து வருவதை காண்கிறார்கள். முன்பு ஒரு மலையில் ஏறுவது போல் இருந்த மாடிப்படிகள் ஏறுவது இப்போது எளிதாகிவிட்டது. காலை விரைப்பு மறைந்துவிடும். இது உங்கள் உடலுக்கு எந்த வலியும் இல்லாமல் வாழ்க்கையை அனுபவிக்க உதவும் நெகிழ்வுத்தன்மை மற்றும் இயக்கத்தை அளிக்கிறது. ஐந்தாவது நன்மை, செரிமான நெருப்பை தூண்டுவது, வயிற்று நோய்களிலிருந்து விடுதலை. நீங்கள் உண்ணும் உணவு எப்படி இருக்கிறதோ அப்படியே உங்கள் மனமும் இருக்கும். மற்றும் உணவு சரியாக செரித்தால் மட்டுமே அது மனதிற்கும் உடலுக்கும் நன்மை பயக்கும். ஆயுர்வேதத்தில் வயிற்றில் எரியும் நெருப்பு ஜடராக்னி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நெருப்பு வலுவாக இருந்தால் நீங்கள் கல்லையும் ஜீரணிக்கலாம். ஆனால் இந்த நெருப்பு மந்தமாகிவிட்டால் அமிர்தமும் விஷமாக மாறும். இன்றைய வாழ்க்கை முறையில் மலச்சிக்கல், வாயு, அஜீரணம், அமிலத்தன்மை போன்றவை சாதாரணமாகிவிட்டன. இதற்கு காரணம் நமது மந்தமான ஜட்டராக்னி. உணவு செரிமானமாகாத போது அது குடலில் அழுகத் தொடங்குகிறது. இது 100க்கும் மேற்பட்ட நோய்களுக்கு வழிவகுக்கிறது. பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த கலவை இந்த மந்தமான நெருப்பை மீண்டும் தூண்டும் பணியை செய்கிறது. பூண்டு வயிற்றுக்குள் சென்று செரிமான சாறுகளின் சுரப்பை தூண்டுகிறது. இது அஜீரணம் மற்றும் வாயுவை ஏற்படுத்தும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொல்கிறது. இது உணவு செரிமான செயல்முறையை துரிதப்படுத்துகிறது. வெல்லம் உணவுக்கு பிறகு உண்ணப்படுகிறது. இது நமது பாரம்பரியம். ஏன்? ஏனென்றால் அது செரிமானத்திற்கு உதவுகிறது.
இது நமது செரிமான அமைப்பை சுத்தம் செய்யும் ஒரு அற்புதமான கிளீனிங் ஏஜென்ட். நீங்கள் வெறும் வயிற்றில் இரண்டையும் ஒன்றாக உட்கொள்ளும்போது உங்கள் செரிமான அமைப்பை நாள் முழுவதும் தயார் செய்கிறீர்கள். உங்கள் வயிறு லேசாக இருக்கும், உணவு சரியாக செரிக்கிறது மற்றும் அதன் ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு முழுமையாக கிடைக்கின்றன. வயிறு மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்கள் நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். இது Aarivu Oru Sakthi உங்களுக்கு வழங்க முயற்சிக்கும் ஆழமான அறிவு. இதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆறாவது நன்மை, சளி, இருமல் மற்றும் தொற்றுகளுக்கு அசைக்க முடியாத கவசம். மாறும் வானிலை, சற்று குளிர்காற்று அல்லது பாதிக்கப்பட்ட ஒருவருடன் தொடர்பு, நீங்கள் உடனடியாக சளி, இருமல், சளி அல்லது காய்ச்சலால் பாதிக்கப்படுவீர்கள். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நோய்களை எதிர்த்து போராடும் சக்தி பலவீனமாக இருந்தால் நீங்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுவீர்கள். பூண்டு இயற்கையின் ஆன்டிபயாட்டிக் என்று அழைக்கப்படுகிறது. இது வைரஸ் எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளால் நிறைந்துள்ளது. இது உங்கள் உடலுக்குள் ஒரு படையை உருவாக்குகிறது. அது வெளியிலிருந்து வரும் எந்த கிருமிகளையும் எதிர்த்து போராட எப்போதும் தயாராக இருக்கும். வெல்லம் சூடான தன்மையுடையது. இது உடலை உள்ளே இருந்து சூடாக வைத்திருக்கிறது. இது சளி மற்றும் கபத்திலிருந்து பாதுகாப்பை வழங்குகிறது. இது தொண்டை புண்ணை ஆற்றுகிறது மற்றும் நுரையீரலில் தேங்கியுள்ள கபத்தை கரைத்து வெளியேற்ற உதவுகிறது. நீங்கள் இந்த கலவையை உட்கொள்ளும் போது நீங்கள் உங்களைச் சுற்றி ஒரு கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குகிறீர்கள். வானிலை மாற்றங்கள் உங்களை அதிகம் பாதிக்காது. சிறிய தொற்றுகள் உங்களை விட்டு வெகு தொலைவில் இருக்கும். உங்கள் நோய்களுக்கான செலவு மிச்சமாகிறது. மேலும் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான மற்றும் தடையற்ற வாழ்க்கையை வாழ முடியும். இது உங்கள் உடலின் உள்சக்தியை எழுப்புவதற்கான மிக எளிய மற்றும் பயனுள்ள வழி. ஏழாவது நன்மை, சருமத்தில் பொன்னிற பிரகாசம், இளமையை மீட்டெடுப்பது. யார் தங்கள் சருமம் சுத்தமாகவும் பளபளப்பாகவும் பொலிவாகவும் இருக்க விரும்ப மாட்டார்கள்? இதற்காக நாம் எத்தனை விலை உயர்ந்த கிரீம்கள், லோஷன்கள் மற்றும் சிகிச்சைகளுக்காக பணத்தை செலவழிக்கிறோம். ஆனால் உண்மையான அழகு வெளியிலிருந்து வருவதில்லை, உள்ளே இருந்து வருகிறது என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். உங்கள் தோல் உங்கள் உள் ஆரோக்கியத்தின் கண்ணாடி. உங்கள் இரத்தம் அசுத்தமாக இருந்தால், உங்கள் வயிறு ஆரோக்கியமாக இல்லை என்றால் எந்த வெளிப்புற பூச்சும் உங்கள் முகத்தில் ஒளியை கொண்டு வர முடியாது. நாம் முதல் நன்மையில் விவாதித்தபடி பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த இந்த கலவை இரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கான சிறந்த வழியாகும். உங்கள் இரத்தம் சுத்தமாக இருக்கும்போது அதன் விளைவு முதலில் உங்கள் தோலில் தெரியும். பருக்கள், வடுக்கள், கரைகள், புள்ளிகள் இவை அனைத்தும் அசுத்தமான இரத்தத்தின் அடையாளங்கள். பூண்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்கள் தான் சருமத்தில் சுருக்கங்கள் மற்றும் வயதானதற்கான அறிகுறிகளுக்கு காரணமாகின்றன. இந்த கலவை உங்கள் தோல் செல்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளிக்கிறது. இது கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது சருமத்தை இறுக்கமாக்குகிறது. சில மாதங்கள் தொடர்ந்து பயன்படுத்திய பிறகு உங்கள் சருமம் முன்பை விட சுத்தமாகவும் மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருப்பதை காண்பீர்கள். உங்கள் முகத்தில் ஒரு இயற்கையான சிவப்பு, ஒரு பொன்னிற பிரகாசம் தெரியும். இந்த பிரகாசம் எந்த அழகு சாதன பொருட்களிலிருந்தும் வருவதில்லை, ஆனால் உள் ஆரோக்கியம் மற்றும் தூய்மையிலிருந்து வருகிறது. எட்டாவது நன்மை, ஆண்களுக்கு ஆண்மை சக்தி அதிகரிப்பு. இது மக்கள் வெளிப்படையாக பேச வெட்கப்படும் ஒரு தலைப்பு. ஆனால் இது வாழ்க்கையின் ஒரு முக்கிய அம்சம். இன்றைய மன அழுத்தம், கவலை மற்றும் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை ஆண்களின் ஆரோக்கியம் மற்றும் ஆண்மையின் மீது மிகவும் ஆழமான மற்றும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உடல் பலவீனம் மற்றும் இயலாமை அவர்களின் தன்னம்பிக்கையை குறைப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் குடும்ப வாழ்க்கையிலும் கசப்பை உருவாக்குகிறது. நமது பண்டைய நூல்கள் மற்றும் ஆயுர்வேதத்தில் பூண்டு ஒரு முக்கியமான மருந்து என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இது பாலியல் சக்தியை அதிகரிக்கிறது.
பூண்டில் அலிசின் என்ற பொருள் உள்ளது. இது பாலியல் உறுப்புகளில் இரத்த ஓட்டத்தை சீராகவும் விரைவாகவும் ஆக்குகிறது. ஆரோக்கியமான இரத்த ஓட்டம் ஆரோக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த ஆண்மைக்கு அடிப்படை. கூடுதலாக பூண்டு மற்றும் வெல்லம் கலந்த கலவை உடலுக்கு அளிக்கும் ஒட்டுமொத்த ஆற்றல் மற்றும் வலிமை ஒரு நபரின் பாலியல் சக்தியையும் நேரடியாக பாதிக்கிறது. இது விந்தணுக்களின் தரம் மற்றும் எண்ணிக்கையை மேம்படுத்தவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இது உடலுக்கு உள்ளே இருந்து ஊட்டமளித்து இழந்த சக்தியை மீண்டும் நிலைநிறுத்தும் எந்த ரசாயன மருந்தையும் விட பன்மடங்கு சிறந்த மற்றும் பாதுகாப்பான வழி. இது ஆண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மற்றும் திருப்தியான வாழ்க்கைக்கு தேவையான வலிமையும் தன்னம்பிக்கையும் அளிக்கிறது. ஒன்பதாவது நன்மை, நினைவாற்றல் மற்றும் மன அமைதி. நீங்கள் அடிக்கடி பொருட்களை வைத்து மறந்து விடுகிறீர்களா? உங்கள் மனம் எப்போதும் அமைதியற்றதாகவும் அமைதியற்றதாகவும் இருக்கிறதா? நீங்கள் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த முடியவில்லையா? இந்த எல்லா பிரச்சனைகளின் மூலமும் உங்கள் உடலுக்குள் மறைந்துள்ளது. நமது மூளை நமது உடலின் ஒரு அங்கம். அதற்கும் சுத்தமான இரத்தம் மற்றும் ஆக்சிஜன் தேவை. நமது தமனிகளில் கொலஸ்ட்ரால் படிந்திருக்கும் போது அல்லது இரத்தத்தில் அசுத்தங்கள் இருக்கும்போது மூளைக்குச் செல்லும் இரத்தத்தின் அளவு மற்றும் தரம் இரண்டும் குறைகிறது. இது நமது நினைவாற்றல், நமது செறிவு மற்றும் நமது முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பூண்டு நாம் அறிந்தபடி இரத்தத்தை மெலிதாக்குகிறது மற்றும் தமனிகளை சுத்தம் செய்கிறது. இது மூளைக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மூளை செல்களுக்கு போதுமான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்து கிடைக்கிறது. இதனால் அவை சிறப்பாக செயல்படுகின்றன. ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இது உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது மற்றும் அல்சைமர் போன்ற மறதி நோய்களின் அபாயத்தையும் குறைக்கும். மேலும் உங்கள் வயிறு ஆரோக்கியமாக இருக்கும்போது, உங்கள் உடலில் வலி இல்லாத போது, உங்கள் மனம் தானாகவே அமைதியாக தொடங்குகிறது. மனமும் உடலும் ஒன்றோடொன்று ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளன என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. ஆரோக்கியமான உடலில் மட்டுமே அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான மனம் வாழ முடியும். இந்த கலவை உங்களை உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. 10வது மற்றும் இறுதி நன்மை, புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பு. இது மிக முக்கியமான மற்றும் தீவிரமான நன்மை. புற்றுநோய் என்பது அதன் பெயரை கேட்கும் போதே மனதில் பயத்தை ஏற்படுத்தும் ஒரு நோய். இந்த கலவை புற்றுநோய்க்கு ஒரு சிகிச்சை என்று நாங்கள் கூறவில்லை, இல்லை. ஆனால் புற்றுநோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்க உங்கள் உடலை சக்தி வாய்ந்ததாக மாற்ற முடியும் என்பதை நாங்கள் நிச்சயமாக கூறுகிறோம். உடலில் கட்டுப்பாடில்லாமல் வளரும் செல்களிலிருந்து புற்றுநோய் தொடங்குகிறது. மேலும் இதற்கு ஒரு முக்கிய காரணம் ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஆகும். இது நமது உடலின் ஆரோக்கியமான செல்களை தாக்கி அழிக்கிறது. பூண்டு ஆன்டிஆக்சிடென்ட்களின் புதையல். இந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் நமது உடலின் பாதுகாவலர்கள். அவை இந்த ஃப்ரீ ரேடிகல்களை தேடி அழித்து விடுகின்றன. பூண்டில் உள்ள சல்ஃபர் கலவைகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மிகவும் பலப்படுத்துகின்றன. இது எந்த அசாதாரண செல் வளர்ச்சியையும் தொடக்கத்திலேயே அடையாளம் கண்டு அதை நீக்குகிறது. இது ஒரு வகையான இயற்கை காப்பீடு. நீங்கள் உங்கள் உடலை உள்ளே இருந்து மிகவும் வலுவாகவும் நச்சுத்தன்மையற்றதாகவும் ஆக்குகிறீர்கள். அதனால் பெரிய மற்றும் கொடிய நோய்களுக்கு அங்கு இடமே இருக்காது.
இது தடுப்பு சிகிச்சையை விட சிறந்தது என்ற கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஆக இவைதான் வெறும் வயிற்றில் பூண்டு மற்றும் வெல்லம் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 அற்புதமான அற்புதமான மற்றும் வாழ்க்கையை மாற்றும் நன்மைகள். இது வெறும் ஒரு செய்முறை அல்ல. இது நமது ரிஷிகள் மற்றும் முன்னோர்களால் வழங்கப்பட்ட ஒரு வரம். இது இயற்கைக்கு திரும்புவதற்கான ஒரு அழைப்பு. இதை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுவது எப்படி? இது மிகவும் எளிது. தினமும் காலையில் மலம் கழித்த பிறகு ஒரு அல்லது இரண்டு நாட்டுப்பூண்டு பற்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை நன்கு நசுக்கவும் அல்லது சிறிய துண்டுகளாக வெட்டவும். இதை சுமார் 5 முதல் 10 கிராம் தூய ரசாயனம் இல்லாத நாட்டு வெல்லத்துடன் கலந்து நன்கு மென்று சாப்பிடுங்கள். அதன் பிறகு 15 முதல் 20 நிமிடங்கள் கழித்து நீங்கள் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீர் குடிக்கலாம். பித்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், அதிக வெப்பம் உள்ளவர்கள் அல்லது இரத்தம் தொடர்பான நோய்கள் உள்ளவர்கள் இதை ஒரு ஆயுர்வேத மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே உட்கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்களும் இதை உட்கொள்வதற்கு முன் ஒரு மருத்துவரை அணுக வேண்டும். இந்த அறிவு, இந்த விலைமதிப்பற்ற தகவல் வெறும் கேட்பதற்காக அல்ல. இதை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். இதை அனுபவிக்க வேண்டும். இன்றை தொடங்குங்கள். உங்கள் உடலுக்கு அது தகுதியான மரியாதையையும் அன்பையும் கொடுங்கள். இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அறிவு ஒரு சக்தியின் இந்த முயற்சி, இந்த ஆழமான மற்றும் உண்மையான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் செய்யுங்கள். அறிவை பகிர்வதன் மூலம் அது வளரும். இந்த விலைமதிப்பற்ற தகவலை உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அவர்களின் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் கவலைப்படும் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு பகிர்வு ஒருவருக்கு வருடங்களாக இருந்த வலியிலிருந்து விடுதலையை அளிக்கலாம். ஒருவரின் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை பாய்ச்சலாம். மேலும் முக்கியமாக எதிர்காலத்திலும் இது போன்ற ஆழமான, அறிவுபூர்வமான மற்றும் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வீடியோக்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்கள் Aarivu Oru Sakthi சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அந்த மணி அடையாளத்தையும் அழுத்துங்கள். இதனால் எங்கள் ஒவ்வொரு புதிய வீடியோவும் முதலில் உங்களை வந்து சேரும். உங்கள் நேரத்திற்கும் உங்கள் நம்பிக்கைக்கும் மிக்க நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். வணக்கம்.